அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 719 நாளை எட்டியிருக்கிறது. அதில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். அடுத்தது இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தான் செய்கின்ற சாஃப்ட்வேர், அதாவது இணையதள சேவைகளின் வழி இஸ்ரேலுக்கு வேவு பார்க்கிறது என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள இஸ்ரேலிய இராணுவத்திற்கு நாங்கள் இனிமேல் சேவை செய்ய மாட்டோம் என்று மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொல்லியிருக்கிறது. அதை விட முக்கியம், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை சார்ந்த எந்த தொழிலாளியும் நாங்கள் இந்த இஸ்ரேல் ரிலேட்டட், இஸ்ரேலோடு தொடர்புடைய எந்த வேலையும் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக எதையெல்லாம் நெத்தன்யாகு பணத்தை அள்ளி கொடுத்து மீடியாக்களை ஒரு பக்கம் மீடியாக்களை ஆஃப் பண்ணுவது, இன்னொரு பக்கம் மீடியாவில் வேலை செய்பவர்களை கொலை செய்வது, இன்னொரு பக்கம் தனக்கான செய்திகளை பரப்புவதற்கு பயன்படுத்துவது, இன்னொன்று அதே இணையதள சேவைகளை தனக்கு வேவு பார்க்கும் இயந்திரங்களாக மாற்றுவது. இவ்வளவு பண்ணியும் அந்த ஹாஸ்டேஜஸ் எங்கே இருக்கிறார்கள் என்பதை இவர்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. 720 நாட்கள் அல்லது 719 நாட்கள் தொடர்ந்து போராடியும் ஒரு கான்யூனிஸை பிடிக்கவில்லை. நேற்று வாங்கி கட்டியிருக்கிறார். ஒரு அல் சுஜையாவை பிடிக்க முடியவில்லை, ஒரு பெய்த் ஹானூனை பிடிக்க முடியவில்லை. ரஃபாவில் தான் எல்லாம் இருக்கிறது. இப்பொழுது எப்படி ஒரு பெரிய கட்டுமானத்தை காசா சிட்டிக்கு கெட்டவிழ்த்து விட்டார்களோ அதே போல் ரஃபாவில் தான் எல்லாம் இருக்கிறது என்ற ஒரு பெரிய படோடபத்தை உருவாக்கி அமெரிக்காவினுடைய green signal, red signal, yellow signal எல்லாமே கிடைத்து விட்டது என்று போனார்கள். இந்த ரஃபா அவர்களுடைய கைகளில் இல்லை. இதுதான் இஸ்ரேலுடைய சண்டை மாறுதும். ஆனால் அப்பாவிகளை 65,000க்கு மேற்பட்டவர்களை கொலை செய்து விட்டார்கள். ஈரான் இப்பொழுது ஒரு பெரிய யுக்தியை கடைபிடித்து இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய 189 நியூக்ளியர் சயின்டிஸ்டோடைய அட்ரஸ் எல்லாம் எடுத்திருக்கேன்னு நம்ம சொன்னோம். அதுக்கு பிறகு இப்போ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எங்கெங்கே இருக்குதுங்கிறத எடுத்து வெளியிட்டு இருக்கிறது. இதெல்லாம் எதற்கு என்று சொன்னால், இந்த IAEA என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அங்கெல்லாம் சென்று சோதனை நடத்த வேண்டும். இஸ்ரேல் எந்த அளவுக்கு தினமும் தன்னை அணு ஆயுதத்தில் வளர்த்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த IAEA வந்து என்ன செய்கிறது என்று சொன்னால், ஈரானையே சுற்றி சுற்றி வருகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், மேலை நாடுகள்லாம் கண்டிக்கின்றன, மேலை நாட்டு மக்களெல்லாம் கண்டிக்கின்றார்கள். மக்களுக்கு ஒரு விதமான கருத்து, அங்கே ஆட்சி செய்பவர்களுக்கு ஒரு விதமான கருத்து இருக்கும் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு சர்வதேச ICCயால் கிரிமினல் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டவன் பல முறை ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுகிறான், ஜெனரல் அசம்பிளியில் பேசுகிறான். இவர்கள் அந்த நேரத்தில் எல்லோரும் எழுந்து போய்விட்டார்கள், இருக்கைகள் காலியாக இருந்தது என்ற உண்மை ஒரு பக்கம் இருந்தாலும், எப்படி அவனை உள்ளே அழைக்க அழைத்து பேச வைக்கிறார்கள். தன்னாட்டிலும் கிரிமினல் குற்றவாளி, உலக அரங்கிலும் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டவன் அவன் இஸ்ரேலுக்கு வெளியே போனால் இஸ்ரேலிலே கைது செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் வெளியே போனால் கைது செய்யப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவனை அழைத்து பேச விடுவது, அவனுடைய கருத்துக்களை சொல்ல விடுவது ஒரு உலக அவமானம். அப்போ ஐக்கிய நாடுகள் சபை, நாங்கள் மிக நீண்ட நாட்களுக்கு முன்னால், ஒரு நீண்ட வருடங்களுக்கு முன்னால் ஒரு செய்தியை அந்த இருந்த மக்களிடையே பதிவு செய்தோம். ஐக்கிய நாடுகள் சபை கிலாபத்தை ஒழித்து விட்டு கொண்டு வரப்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபைக்கு எல்லா பிரச்சனைகளும் வந்துவிடும், ஐக்கிய நாடுகள் சபை இந்த ஆதிக்கவாதிகள் சொல்வது போல முடிவெடுக்கும். அதுதான் இன்று நடந்து கொண்டு இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில இன்டர்நேஷனல் கிரிமினல் என்று அறிவிக்கப்பட்டவன் வருகின்ற போது his excellency prime minister of Israel, occupied இஸ்ரேல்னு சொல்லணும், அது கூட இல்லை, prime minister of Israel Benjamin Netanyahu என்று அறிவிக்கின்ற போது என்னடா இது சபை என்று கேட்க தோன்றுகிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம்.